இப்போ நம்ம முன்ன வந்து 9 மணிக்கு பார்த்தோம், கூட்டம் ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ மணி வந்து 11:30 மணி ஆகுது, இன்னமும் கூட்டம் போயிட்டு இருக்குது. விடியகாலம் 3 மணி வரைக்குமே போயிட்டு தான் இருக்கும். கோயில் நட சாத்த மாட்டாங்க. எல்லா ஊர்லேயுமே நைட்டு 10-11 மணிக்கு நட சாத்திடுவாங்க. ஆனால் இங்கே வந்து விடிய விடிய போயிட்டு தான் இருப்பாங்க, கோயிலில் திறந்தே தான் இருக்கும். நாளைக்கு மாலைக்கு மேலே தான் வந்து நட சாத்துவாங்க. ம் ம்
எல்லா வருஷமும் நைட்டு தைப்பூசத்துக்கு முத நாளே இந்த மாதிரி மக்கள் வெள்ளம் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும். அதாவது முதல்ல 8 மணிக்கு நம்ம பார்த்தோம், இப்போ மணி 11:30. 11:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அல்லது.
முன்ன நம்ம வந்து 8:30 மணிக்கு பார்த்து சுக்காப்பி கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ ஃபுல்லாக கூட்டம் போயிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 11:30 மணி ஆகுது, நைட்டு 11:30 மணி ஆகுது. இப்பவும் போயிட்டே இருக்கிறாங்க. இரவு 11:30க்கும் போயிட்டு இருக்கிறாங்க. இரவு முழுக்க போயிட்டே தான் இருப்பாங்க. இது போக காலையிலயும் போவாங்க. எல்லா ஊர்லயுமே தைப்பூசத்துக்கு வந்து பகல்ல மட்டும்தான் பெருசு விமர்சையா கொண்டாடுவாங்க. ஆனா இங்க மட்டும்தான் இரவுலையும் கொண்டாடுவாங்க. இரவுல திருக்கல்யாணம் பண்ணி முருகனுக்கு பண்ணி இது பண்ணிட்டு விடிய விடிய போயிட்டு இருப்பாங்க. கோயில் நடையும் சாத்த மாட்டாங்க, முழு நேரமா திறந்தே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சேலம் பார்டரு, சேலத்தோட எல்லை. நாமக்கல்லும் சேலமும் இருக்கிறதுனால இது வந்து சேலத்தோட எல்லை.
என்ன ஊரு?
இது வந்து ஆட்டையாம்பட்டி, அது வந்து காளிப்பட்டி, மல்லசமுத்திரம் காளிப்பட்டி கோயில்.
அங்க இருக்க முருகன் பேரு அந்த இது.
காளிப்பட்டி கந்தையன்னு சொல்லுவாங்க, கந்தசாமி, காளிப்பட்டி கந்தசாமி.
மல்லசமுத்திரம் மல்லசமுத்திரம் நாமக்கல் பார்டரு, ஆட்டாம்பட்டி சேலம் பார்டரு, ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது காளிப்பட்டி.
ம்
வேற ஏதாவது அதை பத்தி விசேஷம் சொல்லுங்க. அதை பத்தி ஏதாவது விசேஷமா இருக்குங்களா?
இதுல வந்து திருநீர் வந்து நம்ம அந்த சாம்பல் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மண்ணு மாதிரி தான் அங்க திருநீர் கொடுப்பாங்க. கூடவே வந்து சந்தனம் வந்து வெத்தலையில வச்சு கொடுப்பாங்க. முன்ன வந்து வெத்தலையில வச்சு கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து இலையில வச்சு கொடுக்குறாங்க. அது என்ன பேப்பர் இல்லையா? முன்ன வந்து முதல்ல வந்து வெத்தலையில வச்சு கொடுத்துருந்தாங்க. அது போக காலப்போக்கில் வந்து இலையில மாறுனுச்சு. இப்போ வந்து வெறும் பேப்பர்ல மாறிட்டாங்க காலப்போக்கில்.
இங்க கொடுக்குற பிரசாதமான திருநீர் வந்து அந்த காலத்துல பாம்பு கடியே சரி பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழங்கால வரலாறுலாம் நிறைய இருக்குது இந்த கோயிலுக்கு. புகழ்பெற்ற கோயில் காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோவில்.
உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷமா ஆகுது நடக்குது தெரியும்?
இது எனக்கு தெரிஞ்சு எங்க தாத்தா காலத்துல இருந்தே இது நடந்துட்டு இருக்குது.
தாத்தா காலத்துல இருந்து அப்ப இது
ஆமா ஆமா. இந்த கோயில் பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட முதல் பூசாரி வந்து லட்சுமண கவுண்டர்னு சொல்லிட்டு அவரு தான் அந்த பாம்பு கடி வைத்தியத்துக்கெல்லாம் திருநீர் போட்டாருன்னா பாம்பு கடினா எந்திரிச்சு போவாராம். அது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தைப்பூசத்துல இங்க மாட்டு சந்தை நடக்கும். ஒரு 1 கோடி ரூபாய் வரைக்கும் ஒரே நாள்ல நடக்கும்.
தைப்பூசம் அன்னைக்கா
ஆமா, தைப்பூசத்தை வாரத்துல வர ஞாயிற்றுக்கிழமை
அதே மாதிரி நீ இந்த விழா வந்து பாத்தீங்கன்னா 3 நாள் 4 நாள் கிடையாது, 15 நாள் நடக்கும். இப்ப பௌர்ணமிக்கு போட்டாலும் அடுத்த அமாவாசை வரைக்குமே இந்த வந்து கூட்டம் மாதிரி போயிட்டே தான் இருக்கும், போயிட்டே தான் இருக்கும்.
போயிட்டே இருப்பாங்க. கோயிலுக்கு வந்துட்டு இருப்பாங்க.
கோயிலுக்கு வந்து
கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ஆனா இந்த மாதிரி மக்களுக்கு இலவசமா நீர் மோர் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்களா?
இன்னையோட நாளைக்கு ஒரு நாள் மட்டும் கொடுப்பாங்க. நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பா, நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி சார்பா வந்து 3 நாள் வந்து இன்னைக்கு இரவுல இருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 நாள் நிகழ்வு. இன்னைக்கு வந்து தைப்பூசம் முன்னாடி நாள் இரவு வந்து சுக்கு காப்பி கொடுப்போம். அடுத்த நாள் வந்து நீர்மோரும் கம்மங்கூழும் 3 நாள் தொடர்ந்து கொடுப்போம்.
இப்போ 8 வருஷமா இருக்குன்றீங்களா? 8 வருஷமாவே இந்த 3 நாள் கொடுக்குறீங்களா?
ஆமா ஆமா, 8 வருஷமாக தொடர்ந்து அந்த 3 நாள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
3 நாள் அது
ஆமா,
தைப்பூச அன்னைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு தைப்பூசத்தோட தேர் நடக்கும். முருகன் கோயில் நல்லா விமர்சையா நடக்கும். ஒரு
என்ன ஃபுல்லாக இந்த ரோடு வழியாக போகுமா?
இல்ல கோயில் சுத்தி தேர் நடக்கும்.
கோயில் சுற்றி கோயிலை சுற்றி போட்டோம்.
ஆமா. மூணாவது நாள் வந்து மகமேறு, அதாவது அது என்ன பண்ணுவாங்க, சத்தாவாரண நிகழ்ச்சி நடக்கும்.
மகந்தேர்
அன்னைக்கு ஒரு 2-3 லட்சம் பேர் கண்டிப்பா இந்த 3-4 நாளைக்கு கண்டிப்பா ஒரு 2 லட்சம் 3 லட்சம் மக்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க கோயிலை சுத்தி. இந்த இந்த பாத யாத்திரையா நடந்து வர்ற மக்கள் பார்த்தீங்கன்னா இந்தாண்ட தாரமங்கலத்துல இருந்து இளம்பிள்ளை, அம்மாப்பேட்டை, இந்தாண்ட ராசிபுரம், அந்தாண்ட பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு, கிட்டத்தட்ட இதோட சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றளவு.
எவ்வளோ கிலோமீட்டர் வரும்?
லாங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் நடந்து வர்றவங்களாம் இருக்கிறாங்க.
எடப்பாடியில இருந்துலாம் கூட நடந்து வராங்க.
எடப்பாடி இந்த பகுதியில இருந்தெல்லாம் நடந்து வருவாங்க.
எடப்பாடி தூரமா இங்கேருந்து? எடப்பாடி இங்கேருந்து
எடப்பாடி ஒரு 40 கிலோமீட்டர் வரும்.
40 கிலோமீட்டர்.
40 கிலோமீட்டர் வரும்.
40 கிலோமீட்டர் வந்து நடந்து வராங்க.
இந்த ஏரியால ஒரு 3 டிஸ்ட்ரிக்ட் இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்.
அப்போ இங்கே வந்து பஸ் வசதிலாம் இருக்கும்ல?
பஸ்
பஸ் வந்து விழாக்கால சிறப்பு பேருந்துன்னே சொல்லி அந்த 15 நாளைக்குமே விடுவாங்க. சேலம் மாநகர பேருந்து நிலையத்திலேருந்து இங்க வந்து 15 நாளைக்குமே விழாக்கால சிறப்பு பேருந்துனே விடுவாங்க.
அதான் இந்த ஊரை சுற்றி வந்து ஒரு 20 கிலோமீட்டர் தான் இருக்கா பஸ் வசதி?
எது பஸ் வசதியெல்லாம் இல்ல, பஸ் வசதியெல்லாம் எப்பவுமே இருக்கும்.
இல்லை தூரத்துலேருந்து வருதா? ஆ,
திருச்செங்கோடு இது சேலம் டு ஈரோடு போற வழியில திருச்செங்கோடு வழியா போற பஸ் எப்பவுமே இருக்கும். கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருந்துட்டே இருக்கும். மினிமம் 10 நிமிஷம் ஒரு பஸ்ல இருக்கும். இரவு நேரத்துல மட்டும் கால் மணி நேரம் இருக்கும். இந்த விழா காலத்துக்காகவே வந்து
நாள் எடுப்பீங்க, லீவ் போடலாமா என்னன்னு எங்க சூப்பர்வைசர் அம்மாட்ட சொல்லணும்.
லீவ் போட்டுருங்க.
நீ லீவ் போட்டு
வியாழக்கிழமை
வியாழக்கிழமையா பார்த்துட்டு அந்த இருந்து வந்தேன்.
பேருந்து வந்து எப்பவுமே சேலம் டு ஈரோடு வழியா போற பேருந்து வந்து திருச்செங்கோடு வழி, அதுல வந்து கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இங்க இருந்துட்டே தான் இருக்கும். இந்த விழா காலத்தினால சேலம் மாநகர்ல இருந்து விழா கால சிறப்பு பேருந்து, அப்புறம் எடப்பாடி தாரமங்கலத்துல இருந்துமே பேருந்து வசதி பண்ணி கொடுத்துக்கிறாங்க.
விடிய விடிய இருக்குமா?
விடிய விடிய இருக்கும் பஸ் வந்து, விடிய விடிய போயிட்டு இருக்கும். ஃபுல்லா இப்ப கல்யாணம் நடந்துச்சு 12 மணிக்கு முடிஞ்சிச்சுன்னா பஸ் ரிட்டர்ன் போறதுக்கு அவ்வளவு கூட்டம் இருக்கும், ரொம்ப சிக்கலா இருக்கும். ஆனா சிறப்பு பேருந்து அவ்வளவு விட்டுமே பத்த மாட்டேங்குது.
பார்த்த மாட்டேங்குது. அது குறிப்பிட்ட தூரம் தான், எல்லாம் மக்கள் நடந்து தான் வந்துட்டு இருக்காங்க. அதுதான் பிரச்சனை.
ஆமா, இப்ப வர்றப்ப நடந்து வந்துருவாங்க, போறப்ப எல்லாரும் ஒரே டைம்ல போறப்ப ரொம்ப சிக்கலா இருக்கும் இல்லையா?
ஆ, அதான் பஸ் வந்து அங்கே ரொம்ப தூரத்தில் நிப்பாட்டிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனது இருக்கு. இல்ல இல்ல, பேருந்துலாம் போகுது இல்லையா, பேருந்துலாம் உள்ளே போகுது.
உள்ளே போதா?
வண்டியில வராங்க, நான் முதல்ல நடந்து
கடலு
ஆட்டோல வந்தீங்க?
உங்க வீட்ல இல்லையா?
அங்கெல்லாம் பானை கொண்டே போகல.
ஆ.
அதெல்லாம் உடஞ்சி போயிருன்னு இங்கே தான் இங்கே வச்சு.
ஆ.
சரி, நான் தம்பிகள் கட்சிக்கு எல்லாத்துக்கும் பாய்.
முருகன் அடிக்கடி ஓடி போயிட்டாப்லையா? ஆஃப் பண்ணிட்டாரு.